வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மேஷராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நிகழவிருக்கும் சந்திர கிரகணம் மேஷராசியில் பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சந்திர கிரகணம் ஏற்படுவதால் மேஷராசிக்கு இந்த கிரகணம் லாபகரமான பலன்களை தரக்கூடும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறது. இது உங்கள் நிதி நிலை, காதல், தொழில் மற்றும் உடல் நலம் என அனைத்திலும் எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோவை முழுவதுமாக பார்த்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றங்களை அறிந்து கொள்ளுங்கள். பொதுவாக சந்திர கிரகணம் என்பது உணர்வு பூர்வமான விஷயங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது உங்களுக்குள் இருக்கும் ஆற்றல்களை மேம்படுத்தும். சில நேரங்களில் குழப்பங்களையும் ஏற்படுத்தலாம். ஆனால் மேஷ ராசிக்கு இந்த கிரகணம் பெரும்பாலும் சாதகமான பலன்களையே தரப்போகிறது. நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வெற்றிகள் திடீரென கைகூட வாய்ப்புள்ளது. மேஷராசி அன்பர்களே, இந்த சந்திர கிரகணம் உங்கள் தொழில் மற்றும் நிதி நிலையை மிகவும் மேம்படுத்தும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு அல்லது புதிய வேலைவாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்ட புதிய முதலீடுகள் வெற்றியை தரும். உங்கள் வியாபாரம் வேகமாக வளரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வர வாய்ப்புள்ளது. கடன் தொல்லைகள் குறையும். வங்கிக் கடன்கள் சுலபமாக கிடைக்கும். காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மேஷராசிக்கு இந்த கிரகணம் மகிழ்ச்சியை தரும். உங்கள் துணையுடன் இருந்த சிறு சிறு மனக்கசப்புகள் நீங்கும். உங்கள் காதல் உறவு மேலும் பலப்படும். திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். உங்கள் முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் முழு ஆதரவு தருவார்கள். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். உடல் நலத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்றாலும் மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்வது அவசியம். முறையான உடற்பயிற்சி மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் உங்களை காக்கும். மன அமைதிக்கு தினமும் சில நிமிடங்கள் தியானம் செய்வது நல்லது. இது உங்களின் ஆற்றலை அதிகரிக்க உதவும். இந்த கிரகணத்தின் பலன்களை முழுமையாக பெற சில எளிய பரிகாரங்கள். சந்திர கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய பரிகாரங்கள். கிரகண நேரத்தில் மந்திரங்களை உச்சரிப்பது மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. ஓம் நம சிவாய அல்லது ஓம் நமோ நாராயணாய போன்ற மூல மந்திரங்களை மனதிற்குள் தொடர்ந்து ஜபிக்கலாம். சந்திர காயத்ரி மந்திரம் ஜபிப்பது மிகவும் சிறந்தது. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமஹி தன்னோ சந்திர பிரசோதயாத். இந்த மந்திரம் சந்திரனின் ஆற்றலை மேம்படுத்தி கிரகணத்தின் எதிர்மறை விளைவுகளை குறைக்கும். அமைதியான இடத்தில் அமர்ந்து தியானம் செய்வது மனதை அமைதிப்படுத்தும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனமுருகி பிரார்த்திப்பது கிரகண தோஷங்களை போக்கும்.
கிரகணம் முடிந்ததும் தானம் செய்வது மிக முக்கியமான பரிகாரமாகும். வெள்ளியிலான சிறிய நாணயம் அல்லது வெள்ளிப் பொருட்களை தானம் செய்யலாம். பால், அரிசி, கோதுமை, வெல்லம் போன்ற உணவுப் பொருட்களை ஏழைகளுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு தெரிந்த ஏழைகளுக்கு உணவளிப்பது மிகவும் புண்ணியமான செயலாகும். கிரகணம் முடிந்ததும் நதிகளில் நீராடுவது மிகவும் சிறந்தது. இது தோஷங்களை போக்கும். அப்படி சாத்தியமில்லாவிட்டால் வீட்டிலேயே குளிர்ந்த நீரில் குளித்து புதிய ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். கட்டாயம் அதிகாலையில் குளித்துவிட்டு சிவன் கோவிலுக்கு சென்று வருவது நல்லது. ஆக மேஷராசி அன்பர்களே, இந்த சந்திர கிரகணம் உங்களுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறது. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்வில் பெரிய வெற்றிகளை அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.